Hello friends, welcome to earn money online. இன்றைக்கி ஒரு நியூ லாங் டேர்ம் ஆப் பற்றின ரிவ்யூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னா RTX games. இந்த ஆப் நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இந்த ஆப் ரெஜிஸ்டர் பண்ணாலே 30 ரூபா நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போனஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்விடேஷன் கமிஷன்ஸும் நமக்கு வந்து இதில் கிடைக்கும். இந்த ஆப் நம்ம டெய்லி லாகின் பண்ணோன்னா 10 ருபீஸ் வந்து லாகின் போனஸ் நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 10 மெம்பர்ஸ் நம்ம இன்வைட் பண்ணோன்னா 98 ரூபா, 30 மெம்பர்ஸ் நம்ம இன்வைட் பண்ணோன்னா 298 ரூபா, 50 மெம்பர்ஸ் நம்ம இன்வைட் பண்ணோன்னா 498. இந்த மாதிரி ஒவ்வொரு டாஸ்க் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். டிசைனேட்டடில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் கமர்ஷியல் இன்ஜின்ஸ் இருக்குல்ல, லெவல் 0, அந்த ப்ராடக்ட் மட்டும் பை பண்ணிக்கிட்டால் போதும். வேறு எந்த ப்ராடக்ட்டுமே நீங்கள் இதில் வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த ப்ராடக்டான ரிவென்யூ, இந்த ப்ராடக்ட்டுக்குள்ள ரிவென்யூ வந்து நமக்கு கிடைக்காது. ஜஸ்ட் நம்ம இதை எதுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா லெவல் 0லேருந்து லெவல் 1க்கு நம்ம வந்து ப்ரொமோட் ஆக. அப்போ எதில் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம்னா இந்த எக்ஸ்க்ளூசிவ் அப்படிங்கிற இந்த ப்ராடக்டில் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இதில் 240 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன் டேக்கு அப்புறம் 360 ரூபா நமக்கு வித்ட்ராவல் போட்டுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் எந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ நாளைக்கு அதே டைமில் தான் உங்களுக்கு இன்கம் க்ரெடிட் ஆகும். அந்த டைமில் நீங்கள் வித்ட்ராவல் போட்டுக்கலாம். Next benefits. இந்த பெனிஃபிட்ஸில் வந்து இன்னும் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணலை. லான்ச் பண்ணும்போது நான் நோட்டிஃபை பண்ணுறேன். நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இருக்க ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வித்ட்ராவல் எடுத்த அந்த பேமெண்ட் ப்ரூஃபை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணி பப்ளிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ரிவார்ட்ஸும் கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி நம்ம மணி டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமௌண்ட்டில் போய் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அதை டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க 4 ஆப்ஷனை நீங்கள் ஒன்றை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய UTR 12 digit நம்பரை நீங்கள் இதில் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து டெபாசிட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி நம்ம விட்ராவல் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். விட்ராவல் அமௌண்ட்டில் போய் நீங்கள் கொடுக்கக்கூடிய விட்ராவல் அமௌண்ட்டை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு விட்ராவல் பாஸ்வேர்ட் நீங்கள் கொடுத்து கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா வித்தின் 24 ஹவர்ஸில் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் தான் காய்ஸ். நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் ரிஸ்க் மட்டும்தான். ஜஸ்ட் நான் இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் இருக்குது, நான் இந்த மாதிரியெல்லாம் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன், ப்ராஃபிட் எடுத்துகிட்ருக்கேன், அந்த மாதிரி சொல்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை. மற்றபடி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் ரிஸ்க் தான். Okay guys, thank you.